சுடுது பாருங்க. இந்த மாதிரி சென்டர் முள் மட்டும்தான் வரும். இந்த கூலிங் கிளைமேட்டுக்கு இந்த மீன் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நடு முள் தான், அதை மட்டும்தான் இருக்கும். முள் பார்த்தீங்கன்னா சென்டர் முள் மட்டும்தான். அதனால் தைரியமாக குழந்தைங்களுக்குலாம் அந்த மீன் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். யூடியூப் சொந்தங்களா அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோலா மீனுங்க. கடலில் தான் இந்த மீன் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்தில் பறக்கிற மீன் இது ஒன்று தாங்க. பாருங்கள் ரெக்கை எப்படி வச்சிருக்கு பாருங்க. இதில் வந்து அப்படியே ஃப்ளையிங் ஃபிஷ், இது பேர் வந்து ஃப்ளையிங் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அப்படி கடல் மட்டத்துலேருந்து அப்படி மேலே வந்து பறக்கிற தன்மை உள்ள மீன் இதுதான். இது கொல்லி கருவாடு, கொல்லிக்கட்டை கருவாடுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இந்த மீனை காய வச்சா கொல்லிக்கட்டை கருவாடு. இது பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து இன்றைக்கி கண்டிஷனில் 100 கிராம் உரிச்ச கருவாடு 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்படி பார்த்தா வஞ்சரத்தை விட இது விலை அதிகமாக விற்கிறாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி சைடு தாங்க நிறைய கிடைக்கும். இது வந்து சீசனபிள் ஃபிஷ் இதெல்லாம். இது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு 3 மாதத்துக்கு தான் நிறைய கிடைக்கும். அது வந்து மே, ஜூன், ஜூலை இதில் தான் வந்து அதிகமாக கிடைக்கும் இந்த மீன். நாங்கள் ஒரு டைம் வந்து வேளாங்கண்ணி போகிறப்ப கேட்டோம். இதை விட நல்லா ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 10 மீன் 15 மீன் தான் நிற்கும். ஒரு மீன் வந்து 5 ரூபா அந்த மாதிரி கிலோ கணக்கெல்லாம் அவங்க கொடுக்கல. ஒரு மீன் வந்து 5 ரூபா போட்டு எடுத்துக்க சொன்னாங்க. இப்போ என்ன ரேட்டுன்னு தெரியல. நாங்கள் போய் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் போனோம். மீனெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க. நம்ம இப்போ இதை வந்து கழுவி எடுத்துக்கலாம். மீனை நம்ம சுத்தம் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 தேங்காய் அளவுக்கு நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். இதை வந்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இந்த மீனுக்கு மசாலா போடுறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேங்காய் பால் கலந்து மசாலா போட்டு ஊற வைப்பாங்க. அப்படி போடக்கூடாதுங்க. தேங்காய் பால்லையே தனியாக நம்ம எடுக்கணும். அதுவும் மொதல் தேங்காய் பாலை எடுத்து அதில் உப்பு மஞ்சத்தூள் கலந்து ஒரு அரை மணி நேரம் மீனை நல்லா ஊற வைக்கணும். அப்போ தாங்க சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைக்கிறப்பயே தேவையான அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சி நம்ம மொதல் பால் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலில் நம்ம கல் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து மீனை வந்து இதில் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம் மீனை திருப்பி விட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற மீன் அடியில் போய் நல்லா ஊறிடும். நம்ம ஒரு 2 டைம் 3 டைம் திருப்பி விடலாம். 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம்னா ஒரு 2-3 டைம் திருப்பினோமா அரை மணி நேரம் ஆயிரும். நம்ம ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீனை திருப்பி விட்டுக்கலாம். மேலே இருக்கிற மீன் அடியில் போகணும், அடியில் இருக்கிற மீன் மேலே வரணும். இதே மாதிரி நம்ம ஒரு 2-3 டைம் செஞ்சால் போதும், நல்லா ஊறிடும். மீனை ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீனுக்கு மசாலா போடுறது தான். ஃபஸ்ட்டு மீனை வந்து தேங்காய் பால் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நாங்களும் இந்த மீனை எப்பயுமே மீன் பொரிக்கிற மாதிரி மசாலா போட்டு தாங்க பொரித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு டைம் நாகப்பட்டினம் போகிறப்ப அந்த மீன் விற்கிற ஆயா சொன்னிச்சு, ஒரு அரை மணி நேரம் தேங்காய் பாலில் ஊற வச்சு பொரித்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கண்ணுச்சு. அதே மாதிரி பொரித்து சாப்பிட்டவங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுலேருந்து ரெகுலராகவே நாங்கள் இப்படி தாங்க சமைச்சிட்டு இருக்கோம். இந்த மீனை ஊற வச்ச தேங்காய் பாலை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து மீன் மசாலாவுக்கு வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். மீதி பாலை நம்ம மீன் குழம்பு வச்சோமா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதோட ஜூஸை இதோட சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டிலே அரைச்ச மீன் மசாலா குழம்பு பொரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மசாலா தான் போடுவோம். அது ஆல்ரெடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பார்க்குறவங்க பாருங்கள். இது நம்ம வீட்டிலே அரைச்ச மீன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் பால்லேயே ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். மசாலா வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். நம்ம அவ்வளோதாங்க, மீன் பொரிக்கிற மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மீனில் வந்து மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். மசாலா நல்லா மீனில் படுற மாதிரி பெரட்டினப்பினால ஒரு 15 நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதும். நம்ம ஆல்ரெடி தேங்காய் பால்லேயே அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம். அதுலேயே இருக்கிற உப்புலாம் நல்லாவே ஏறி இருக்கும். இந்த மசாலா போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். மீனை நம்ம மசாலா போட்டு ஊற வச்சு கால் மணி நேரத்துக்கு மேலாச்சு. சூப்பராக ஊறிடுச்சு. இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு இப்போ சாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் மீன் வெந்திருக்கும், அடியில் வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. இது மாதிரி தேங்காய் பாலில் நம்ம ஊற வச்சு இந்த மீனை பொரிக்கிறப்ப வஞ்சிர மீன்லாம் தோத்துருங்க இந்த டேஸ்ட்டுக்கு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டு. நாங்களும் இதை இந்த மீன் கிடைக்கிறப்பெல்லாம் நாங்கள் இதை வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம எடுத்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இந்த கூலிங் கிளைமேட்டுக்கு இந்த மீன் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நடு முள் தான், முள் வந்து நிறையா இருக்காது, நடு முள் மட்டும்தான் வரும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் சதையை. கொஞ்சம் சதை மட்டும்தான் இருக்கும், முள் பார்த்தீங்கன்னா சென்டர் முள் மட்டும்தான். அதனால் தைரியமாக குழந்தைங்களுக்குலாம் அந்த மீன் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். அப்படியே லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படியே ஒரு 2 பீஸ் வெங்காயத்தை அப்படியே வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நான் வஞ்சர மீன்லாம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் வஞ்சர மீனை விட எனக்கு இந்த மீன் இந்த மாதிரி சின்ன சின்ன மீன் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வஞ்சர மீனை விட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து காசு அதிகமாக இருக்கிறதுனால தான் வஞ்சர மீன் ஃபஸ்ட் குவாலிட்டின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு அருமையாக இருக்கும். ஈவினிங் டைமு இந்த மாதிரி கிளைமேட் வந்து கொஞ்சம் கோல்டான கிளைமேட் டைம்லாம் இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்துட்டா ஒரு ஆள் 1 கிலோ கூட சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நான் வீட்டில் வந்து ரசம் சாதம் பருப்பு குழம்புலாம் வச்சுக்கிட்டா கடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.